ஒரு சுவையான மாங்காய் போட்டு மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பண்ண போகிறோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். அரை கிலோ சங்கரா மீன் இது. நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு கல் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு புளி ஊற வைங்க. புளி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்ச தண்ணியில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வதக்கிறதுக்கு கருவேப்பிலை, 2 வெங்காயம் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போடுங்க, நல்லா பொரியட்டும். கடுகு பொரிச்சதுக்கு அப்புறமா வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வடகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரணும். நல்லா சுண்டணும். அந்த மாதிரி நல்லா கொதி வந்தாச்சு. இந்த டைமில் கட் பண்ண மாங்காவை போட்டுக்கலாம். சைடை கட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா வேகும். மாங்காய் ஃப்ளேவர் குழம்புல இறங்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. இந்த டைமில் வாஷ் பண்ண ஃபிஷ் அதில் ஆட் பண்ணிக்கலாம். தனித்தனியாக வச்சுக்கோங்க. மீன் சீக்கிரமாக வெந்துவிடுங்க. அதனால் கடைசியில் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா முள்ளுலாம் வெளியே வந்துடும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பாருங்கள். சூப்பரான மாங்காய் போட்ட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலே எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.